பஞ்சாப் தக்லி தக்லி ஜேகேவிடி மராச்சி சேர் நடுவு முடிஞ்சிருச்சு முடிஞ்சதுல இருக்கு போடி காது தட்டோடா ஆடுக்குது வேற வாயில வேற பழைய அடிடுதுடா மாடு புறா ஏறஞ்சலமா காவலுக்கு வந்து ஒரு கால் நாபாடி நாபாடி அஞ்சு அடி பாடுடா டேய் நெக் இல்லடா இந்த ரெட்டல நான் ஆமாை பைக்கெட் முன்னாடி போடுடா கொஞ்சம் முன்னாடி சேர்த்து முன்னாடி சேர்த்து ஓ அப்போ போடி போடு ஏ மூணாவது மாடு அந்த பைக்கெட்

முதல் எடுத்து வைங்க முதல் நாட்டு வேசை எடுத்து வைங்க இல்ல இல்ல ¡Gracias!

આયા દાં કોને વાડેલા કોને ઓલવાડેલા હે ને ஆசை காலை போது ராஜா ஓட்டு ஓட்டு ஓட்டுமா யாரை போராட்டம் யா போது பள்ளி

கூடலூரம் ராஜா வழக்கறிஞர் புலிமலைப்பட்டி ஐந்தாவதாக கடுமையான போராட்டம் கடும்மா யானை போறதே தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சேர்ற காந்தி இந்த நோடாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேதிர அதிப்பட்டி காந்தி பாபு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி ரவி பூதாரன் கடும் போறதுக்கு போகாக பூதரே போதராஜ வளக்கரிய ராசை காலை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி தந்து

پھر ائڈي پتي کا پاس ورڈ جو ويریتا ہے ائڈي پتي نامي اور موبائل پتي جو ويریتا ہے لے اں گن ڏي تن

कोले कोले कोलाई नहीं पार्टी बाबू देव और बदलाव लाने की बात है क्या राजनीति ये नाटक हो रहा है राजनीति के फायदे राजनीति के फायदे आने के लिए सरकार है पोत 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 पो गाड मेला पर निकले मूखरा बजागा होत राजा बजा के रिंगा एसटी टी बोंगा रे गुटिया जेकेपटी अनीता होली मलाई पाचे साची का दार से गया ना गाड मेला पर र कांटे बिना नटवा सेठ को लाबदागा पूरी पूरा पूरी पूरा जय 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 सुंदर की बात केवल पायकाटा 45 पर परकना मुझे सबको पूरी की तरह दिखती है इधर राजा का राजा की बात पे अलेपटी अलेपटी राज्य की बात पे जय हो जय हो राम ने हमें नहीं करने पाते बिचाई, मुंह में बड़ा, बिचाई, मुंह में बड़ा, बिचाई, चुड़ी बची, लापू जेवर, लापू जेवर, तेरा तेरा क्या? आह, लापू जाओ, तेरा लापू जाओ, आगे बढ़ियाँ, आगे Yeah. yeah.

என்ன போட வேண்டாம் மருக்கன்ற வரிக்கட்டோடு பயன்படுத்துறான் வரிக்கட்டோடு பயன்படுத்துறான் உன் கிராமதாக மாதரை மாவட்டம் குளிர்மலை பச்சி தஞ்சா கார்த்திகேயா தோன்றி வருகின்ற காரணம் தனியா நான் கிராமதாக எம் கேஜி திமான் வாரு பொது ராஜா வழக்கறிஞர் பொது ராஜா வழக்கறிஞர் ஆசை காலா மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு காடுமையான போராட்டா தங்கிலியா தெனிதா நல்லுவாங்க கொடியெடுத்து வருகிறோமா முதலின் கொடியெடுத்து முன்னன் எடுத்து சட்டம் வாக்கு காட்டின் குருவிட்டி இணைத்துக் கொண்டாமல் சிவா ஹந்தர் மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி சிமா கே கே போட்டி அணி வந்து